மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மதுமிதா வந்து தனியாக கூப்பிட்டு பேசணுங்கிற மாதிரி புடவை எடுக்கிறப்ப வந்து கௌதம் வந்து சொல்கிறாங்க, என்னங்க எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மதுமிதா, அப்படியெல்லாம் இல்லைங்க, உங்களுக்கு நான் நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா புடவை நகை எடுக்கிறதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. உங்கள் வீட்லேயும் சரி என் வீட்லேயும் சரி பிரச்சனை பண்ணணுன்னே ஏகப்பட்ட கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து சமாளித்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. வாழ்க்கைன்னா சில பல கஷ்டங்கள் வரதான் செய்யும். அதை எப்படி வந்து கஷ்டத்தை தூரத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷத்தை மட்டும் நம்ம மைண்டில் வந்து ஏற்றிக்க வேண்டியதான் அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. அதுக்கு தாங்க நான் நன்றின்னு சொல்கிறேன். நீங்கள் ஏகப்பட்ட வாட்டி வந்து எனக்கு பாடம் எடுத்தாலும் முக்கால்வாசி நேரத்தில் என்னை காப்பாற்றிடுறீங்க. அதுக்கு நான் முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லணுங்கிற மாதிரி அருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. மாயா வந்து ஜீவாவை கூட்டிகிட்டு தனியாக வந்து ரூமுக்கு போயிட்டு அப்படியே ஹக் பண்ணலான்னு இருக்காங்க. சும்மானு இரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஏன்டா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முடிச்சாச்சு, ஆல்மோஸ்ட் கல்யாணமும் ஆக போகுதுல்ல. ஏய் இப்போ தாண்டி என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு, அதை தான் நானும் சொன்னேன். கல்யாணம் பாதி கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு தானே சொல்லுவாங்க. நம்ம ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருந்தா சரி வராதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜீவா வந்து கடுப்பாயிட்டாங்க. கீழே எங்கள் அக்காவுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் தான் கல்யாணம் ஆக போகுது, அவங்க எப்படி இருக்காங்க அதே மாதிரி தானே நம்மளும் இருக்க முடியும். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் இப்போ காணும்னு சொல்லிட்டு யாராவது இங்கே வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க மாட்டியா, எல்லாத்துக்கும் நேரம் காலம்னு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம மாயா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசுவியா? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், திருப்பியும் பிரச்சனையாக பண்ணிக்கிட்டு இருக்க, சும்மானு இரு. அவங்க வந்து ஓல்டு ஜென்ரேஷன், நம்ம வந்து இந்த காலத்து ஜென்ரேஷன். நம்ம 5 நிமிஷம் டைம் வந்து தனியாக இருக்க மாட்டோமா, சிரித்து பேசிகிட்டு இருக்க மாட்டோமான்னு எல்லாரும் வந்து ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு விலகி விலகி போகிற, உனக்கு சொன்னால் புரியாதுன்னு சொல்லிட்டு ஜீவா மட்டும் கீழே இறங்கி வந்துடுறாங்க. ஜீவாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஸ்னேகா வந்து வராங்க. வந்தோன்னே நான் வந்து கௌதமை மீட் பண்ணணும் மேடம், வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் நடக்குது, யாருமே வந்து கௌதமா இப்போ மீட் பண்ணக்கூடாதுன்னு வீட்டில் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்காங்க எல்லாரும். அப்படி இருக்கும்போது உங்களெல்லாம் விட முடியாது, நான் ஒரு முக்கியமான மீட்டிங்காக தான் வந்திருக்கேன் மேடம், சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டீங்களா? சரி எதுக்கு நான் கௌதம்கிட்ட கால் பண்ணி கேட்குறேன்னு சொல்லிட்டு கௌதமுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள், யாரும் வந்திருக்காங்களா, யார் வந்திருக்கிறதுன்னு கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ஸ்னேகா வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னே நம்ம கௌதம் வந்து கத்துறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவள் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, வந்தான்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் உங்கள் பேரை கேட்டாலே கண்ணாபிடான்னு கத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் கட் பண்ணிட்டு செக்யூரிட்டி வந்து சொன்னனால இன்னொரு நாள் வந்து நீங்கள் பார்த்துக்கங்க ஆஃபீஸில், இங்கே வந்து என் வேலையை கெடுத்து விட்றாதீங்கன்னு சொன்னோன்னே அங்கேருந்து ஸ்னேகா மட்டும் போகிறாங்க. திருப்பியும் கால் பண்ணுறாங்க, என்ன அவள் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, இப்போ மட்டும் இல்லை எப்போதுமே அவள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, சரியா, இது உன்னோட பொறுப்பு, தாண்டி வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன நடக்கும்னு தெரியும்ல. சரி சார் அவங்க போயிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே எப்போதும் போல் ஒரு விஷயத்த வந்து சாப்பிட்றாரு நம்ம கௌதம். ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் கோவப்படாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப இதெல்லாம் எடுத்துக்காதீங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன், இருந்தாலும் நீங்கள் இப்போ நான் கோவப்பட்ட மாதிரியே அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு கௌதம் வந்து கேட்டோன்னே, ஆமாம் அப்படி தான் தெரிஞ்சிச்சு, இதை நான் உங்களுக்கு அட்வைஸாக பண்ணலை, சஜஷனாக வந்து சொல்கிறேன். ஏன்னா கோவத்தை வந்து தூரமாக வச்சுருங்க, சந்தோஷத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதே விஷயத்த வந்து கோவப்படாமல் நிதானமாக வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். என்னங்க உங்களுக்கு சொல்யூஷன்லாம் வேற சொல்ல தெரியுமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து சிரிக்கிறாங்க. சொல்யூஷன் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து தானே ஆகணும்னு மதுமிதா வந்து சிரிச்சிட்டு சொன்னோன்னே ரெண்டு பேருக்கும் உள்ள காதல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பிஸ்னஸ் மீட்டிங் சம்மந்தமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கௌதம். அப்பன்னு பார்த்து அபர்ணாவும் சந்தோஷம் வராங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷோட வாய்ஸ் மட்டும் கேட்டோன்னே, ஏய் முக்கியமான வேலை இருக்குது பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ போ அபர்ணா, இல்லாட்டி இவன் செட்டே ஆக மாட்டான்னு லேப்டாப் வந்து மூடி வைக்கிறாங்க. அபர்ணா நீ வந்திருக்கியா? அப்பனா யார் வந்திருக்கா என்ன வந்திருக்கான்னு தெரியாமையா பேசிக்கிட்டு இருந்த, வீட்லேயும் பிஸ்னஸ் தான், என்ன கௌதம் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க நம்ம அபர்ணா. சரி சரி இப்போ நம்ம சர்ப்ரைஸ் வந்து வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, சர்ப்ரைஸா உங்களுக்கு தேவையில்லாத செலவு தானே, எதுக்கு அபர்ணா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து சொல்லும் போதே, என்னடா கல்யாணத்தில் ஏகப்பட்டதெல்லாம் இருக்குடா, அதுக்கேற்ற மாதிரி தான் உன்னை நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், சரி வா கீழே போகலாம், உனக்கு சர்ப்ரைஸ் இருக்குன்னு தான் எங்களால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயா வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக வந்து அவங்க இந்த டிசைன் சரியில்லை அந்த டிசைன் சரியில்லை, இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் எனக்கு அமுச்சு வச்சே ஆகணுங்கிற மாதிரி கத்துறாங்க. பின்னாடிலேருந்து வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறப்ப நம்ம ஜீவா மட்டும் ஹக் பண்ணோன்னே அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. ஏய் யாரா நீ அப்படின்னு சொல்லும்போது, என்ன பார்த்தா யாருன்னு கேட்டேன், நீ மட்டும் ஹாப்பியாக இருந்தால் பத்தாது, நானும் எப்படி இருக்கேங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. நான் என் பொண்டாட்டியை பார்க்கறதுக்கு வரப்ப நான் எதுவுமே வந்து கேட்டுட்டா வரணும், பெர்மிஷன்லாம் கேட்டுட்டு வரணும்லாம் நான் சொல்ல, நீ வந்தாகணும்னு நான் சொல்லலை, வரப்போறேன்னு இன்ஃபார்ம் மட்டும் பண்ணிட்டு வந்தா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நானும் ப்ரிப்பராக இருப்பேன்ல. சரி வா வெளியில் போகலாம், என்னாலாம் வெளில வர முடியாதுப்பா, ஏகப்பட்ட மீட்டிங்லாம் இருக்குது, அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கணும். என்னடா நேற்று வந்து கூப்பிட்டப்ப நீ வரமாட்டேன்னு, இப்போ நான் உன்னை கூப்பிட்றேன், அங்கே எல்லாரும் இருந்தாங்கன்னு நான் அப்படி பேசினேன், ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இப்போ தனியாக தானே இப்போ இருந்துகிட்டு இருக்கோம், அதனால தானே என்ஜாய் பண்ணலான்னு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது, எங்கே போகணுங்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஏதாவது ஒரு பார்க்குக்கு போகலாம், இது மாதிரி ரைடெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ என்னடா அது ரைடெல்லாம் இருக்கா, இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வயிற்று பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏய் அதெல்லாம் தலைகீழ போயிட்டு மேலே இங்கேயும் வருமா, சூப்பராக இருக்கும், நான் வந்து அந்த இடத்துக்குலாம் வரமாட்டேன், வேற எங்கேயாவது போகணுன்னா சொல்லு நான் வரேன், இல்லாட்டி நான் ஒர்க் தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். சரி சரி நீ சொன்ன இடத்துக்கே போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து பேசணுன்னே அப்படியே வந்து சிரிச்ச முகமாக இருக்காங்க ஜீவாவும் மாயாவும். நான் வெளில வெயிட் பண்ணுறேன், சீக்கிரம் வந்து ரிலேட் பண்ணிடாதன்னு சொல்லிட்டு ஜீவா மட்டும் வெளியில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் கௌதம் வந்து வெளியில் வந்து ஹாலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தோடனே அப்படியே வந்து ஒரு கோட் வந்து ரெடி பண்ணி அப்படியே கொடுக்குறாங்க. இது செட்டாக இருக்குமா, என் சைஸுக்கு வந்து செட்டாக இருக்கான்னு தான் நினைக்கிறேன். இவங்க சைஸ் கொடுத்த அளவுக்கு நான் கணக்கச்சிதமாக தைச்சிருக்கேன் சார், போட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே கொடுக்குன்னு போகிறாங்க. அந்த ஷர்ட் வந்து டைட்டாக இருக்கு போல இருக்குது. அந்த கோட்டு உடனே வந்து ஷர்ட்லாம் திருப்பி மாற்றி வச்சுட்டு வந்துட்டு அப்படியே வெளில வராங்க. நீங்கள் கொடுத்த சைஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, போடவே முடியல, ரொம்ப வந்து சின்னதாக இருக்குது சார், என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே மேலே எங்கேயும் பார்க்குறாங்க கௌதம. நீங்கள் கொஞ்சம் குண்டாகிட்டீங்க சார், இவங்க கொடுத்த சைஸை விட நீங்கள் பெருசாக இருக்கீங்க, அதனால தான். அப்போனா நீ என்ன என்ன குண்டுன்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. 10 நாளில் நான் குண்டாயிடுவேனா அப்படின்னு சொல்லும்போது நீ எனக்கு சமைச்சு கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் வந்து இல்லை சார், நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லலை. ஏன்பா அதெல்லாம் இல்லைப்பா, கொடுப்பா நீ உள்ளே போ அப்படின்னு சொன்னோன்னா குடு குடுன்னு சந்தோஷம் மாட்டுக்கும். சமாளிக்கிறது எப்படின்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்கிறப்ப கௌதம் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடறாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், அதை ஓப்பனாலாம் அப்படி சொல்லாதீங்க, நான் வேற ஒரு கோட்டு வந்து எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து தைச்சி கொடுங்க. அடுத்த வாட்டி தைக்கிறப்ப துணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, நல்லா பெருசாக வந்து தைச்சி கொடுங்க. ஏன்னா அவங்க பாட்டி வந்திருக்காங்க, பருப்பு நெய் சாதம் இதெல்லாம் கொடுத்து அவனை கொஞ்சம் குண்டாக்கிடுவாங்க, பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே குடு குடுன்னு வராங்க. நம்ம கௌதம் பார்க்கலான்னு, என்ன நானும் குண்டா இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்களா, சரி வாங்க வெளியில் போய் சாப்பிட்டு வந்துடலாம். என்னது சாப்பிட்றதா, நீ வந்து ஒரு நாளைக்கு ஒரு இன்ச்சுன்னு பெருசாகிட்டே வந்துட்டு இருக்க, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் செட் ஆகுமா, டயட்டில் இருக்கணும். என்னது டயட்டா, சரி நீங்கள் 2 பேரும் இருங்க. டேய் நீ தான்டா டயட்டாக இருக்கணும், சரி ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா சொல்கிற, இனிமேட்டு எதுவுமே கிடையாது, ஸ்வீட்டு எதுவும் காரம் எதுவுமே கிடையாது, அப்படியே வந்து டயட்டில் மட்டும்தான் இருக்கணும், கொண்டக்கடலை வேர்க்கடலை இது மாதிரி ஐட்டம் தான் சாப்பிட்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏய் இதெல்லாம் எப்படிடா சாப்பிட்றது அப்படின்னு சொல்லும்போது வேணா பழம் வேணா சாப்பிட்டுக்கங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்போ 2 பேரும் ஒரு முடிவு பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஸ்ருதி வந்து வராங்க. மதுமிதா வீட்டுக்கு தான் வராங்க. அவங்களுக்கு வந்து நான்வெஜ் எப்படி சமைக்கணுங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க அந்த இடத்துல. ஏய் இதெல்லாம் என்னால் சமைக்கலாம் முடியாது, எனக்கு ரொம்பவே வந்து பாவமாக தோணுது அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி சமடி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ என்னாலாம் முடியாதுப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சொல்லிட்டு கொடுக்குன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸ்ருதி மட்டும் வெக்கப்பட்டு சிரிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க.